Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெசிபிஸ் எதுவுமே கிடையாது. நம்ம தேங்காய் எப்படி வந்து நல்லா வெண்மையாக சூப்பராக ஈஸியாக துருவுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இனி தேங்காய் வந்து உடச்சி துருவ கஷ்டப்பட வேண்டியதில்லை, குக்கர் இருந்தால் போதும், ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது போல் முழு தேங்காய் எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு தேங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. பாருங்கள், அஞ்சு விசில் போய் ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட தேங்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. தேங்காய் வந்து நல்லா சூடாக இருக்கும். இது போல் ஒரு அரிக்கரண்டி எடுத்து ஒரு தட்டத்தில் மாற்றி ஆற வச்சு தேங்காய் வந்து ஆறுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் டைம் எடுக்குங்க. அது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ தேங்காய் வேக வச்ச தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம வீட்டில் வளர்க்கப்படுற செடிகளுக்கு நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா ஆறிடுச்சு. தேங்காயில் பார்த்திங்கன்னா இது போல் மூணு பக்கம் கோடு இருக்கும். இந்த கோட்டு மேலே நம்ம அரிவாள் வச்சு நீங்கள் ரெண்டு தட்டு தட்டுனீங்கனாலே தேங்காய் வந்து ஈஸியாக உடஞ்சிரும். ஏன்னா நம்ம வேக வச்சுருக்கிறனால. பாருங்கள், சூப்பராக நல்லா ரவுண்டாக உடஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை வந்து இது போல் ஒரு கத்தியோ அல்லது தேங்காய் தோன்ற ஸ்டிக் இருந்தாலும் வச்சு நீங்கள் இது போல் ஓரங்கள் மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அழகாக சூப்பராக வருது பாருங்கள். இது போல் வந்து உங்களுக்கு தேங்காய் வந்து ஈஸியாக ஓட்டுலேருந்து கலந்து வந்துடும். பாருங்கள், இது போல் நான் ரெண்டு மூடியுமே அழகாக எடுத்துட்டேன். ஜஸ்ட் ஓரங்கள் எடுத்திங்கனாலே போதும், அப்படியே வந்து அப்படியே பூ போல் கலந்து வரும் பாருங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக கலந்து வருதுன்ட்டு. தேங்காய் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா நார்மலாக நம்ம தேங்காய் துருவல் போல் இருக்கும். ஆனால் நல்லா வெண்மையாக வேணும் அப்படின்னா இது போல் காயோட தோல் சீவிர சீவி வச்சுட்டு மேலே இருக்கிற ப்ரௌன் கலராக இருக்கிறத சீவி எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ வெண்மையாக இருக்குன்ட்டு. இதையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் செடிகளுக்கு போடலாம். பாருங்கள், சூப்பராக பார்க்கவே நல்லா வெள்ளை வெளேர்னு இருக்குது தேங்காய் வந்து. இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு காய் துருவுற துருவி எடுத்துகிட்டு சின்ன துருவியில் வச்சு துருவுனீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா நீள நீளமாக செதில் செதிலாக தேங்காய் பூ சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இது ஒரு டிப்ஸு. இதை விட ஈஸியான ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா அருமையான சூப்பரான வெண்மையான தேங்காய் பூ கிடைக்கும். துருவுறதை விட இந்த மிக்சி ஜாரில் வந்து ஈஸியாக சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் எடுக்கிறதுனா கூட இது வந்து ஈஸியாக எளிமையாக இருக்கும். சூப்பராக சீக்கிரமே அரைச்சி பால் வந்து நல்ல திக்னஸோடு கிடைக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தேங்காய் பால் எடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ஈஸியாக எப்படி தேங்காய் துருவல் ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இது வாரத்துக்கு ஒரு முறை இது போல் செஞ்சுட்டு ஒரு ஏர்கனேட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம காய் வறுக்கும்போது குழம்புக்கு அரைச்சி வைக்கும் போது எல்லாமே ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் இது போல் துருவி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது.